நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்று கர்த்தர் சொல்கின்றார். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டும் அநேக காரியங்களை நினைத்து கலங்கி கொண்டும் இருக்கின்ற அன்பான சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கின்ற ஒரு வார்த்தை, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்று சொல்கின்றார். எனவே எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். எந்த காரியங்களை குறித்தும் இருதயத்தில் கலங்கி கொண்டிருக்க வேண்டாம். அவர் ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்வார். யோசுவா என்கிற ஒரு மனிதன் ஒரு புதிய தலைமை பொறுப்பை ஏற்கின்றார். அப்பொழுது உள்ளத்தில் ஒரு பயம், எப்படி இந்த ஜனங்களை நான் நடத்தப் போகிறேன் என்று சொல்லி கலங்கி போய் நின்ற பொழுது தேவன் அவருடைய க அவரோடு கூட பேசின ஒரு வார்த்தை, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. ஆம், ஆண்டவர் எல்லா காரியத்திலும் அவனோடு கூட இருந்து அந்த ஜனங்களை நடத்துவதற்கு அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்குரிய பலனையும் சத்துவத்தையும் அவருக்கு கொடுத்தார். அதே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்களை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருப்பீர்களானால் அதை மாற்றுவதற்குரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். அதில் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வார். எதை குறித்தும் பயப்படாமலும் கலங்காமலும் இருக்கும்படிக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்ய போகிறபடியினால் நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று தேவன் இன்றைக்கு நம்மோடு பேசுகிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், வேத வசனங்களை வாசித்து அவருடைய பிள்ளைகளாக நாம் மாறுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார், ஒரு அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போமா? நல்ல இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். பயத்தோடும் கலக்கத்தோடும் இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு தேவன் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். எந்த காரியங்களில் பயந்து கொண்டிருக்கிறார்களோ, எந்த காரியங்களை நினைத்து கலங்கி போய் நிற்கிறார்களோ, அதில் என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வீராக. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். அந்த பிரச்சனைகள் மாறட்டும். நெருக்கமான சூழ்நிலைகள் விலகி போகட்டும். எதிர்பார்த்த காரியங்களில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் செய்ய வேண்டும் என்று இருக்கிற காரியங்களை செய்து முடிக்க கர்த்தர் பலனையும் சத்துவத்தையும் கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். எல்லா நெருக்கங்களையும் தேவனாகி கர்த்தர் மாற்றி போட்டு அற்புதத்தை செய்வீராக. பயப்படாமலும் கலங்காமலும் இருக்கும்படிக்கு அற்புதம் செய்யும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.